துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஏய் சுஜி, ஏண்டி டல்லா இருக்கேன்? எனக்கு இந்த பார்க்கை ரொம்ப நாளாக பார்க்கணும்னு ஆசை. இது உள்ள போயிட்டு அப்படியே வெளியில போனால் பஸ் ஸ்டாண்டு, நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு தானடி போகிறோம். அதுக்கு ஏண்டி இவ்வளோ பிகு பண்ற?
நான் இந்த மாதிரிலாம் பார்க்குக்கு வந்தது இல்லடி. எங்க அண்ணன் மட்டும் இங்க எங்கன்னா இருந்தா அவ்வளவுதான், நான் செத்த தெரியுமா? நான் ஒண்ணுமே பண்ணாத போதே அவன் என்னை எதனா வீட்டுல போட்டு கொடுத்துட்டே இருப்பான். இப்ப நான் வேற பார்க்குக்கு வந்திருக்கேன்னு தெரிஞ்சது வச்சுக்க, அவ்வளவுதான் அவன் என்ன. நீ இருக்க போரு. சரி சீக்கிரம் வா, வெளியில போ.
ஏய் சுஜி, அதெல்லாம் இருக்கட்டும், அங்க பாருடி, இன்னைக்கு ஸ்கூல்ல நீ ஒருத்தரை இடிச்சிட்டல்ல, அவரு இங்க நிக்கிறாரு பாருடி.
என்னடி சொல்ற? யார் அடிச்ச?
ஏய் மறந்துட்டியாடி, நம்ம ஸ்கூல் கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மேல நீ மோதிட்டல்ல, அவர் நிக்கிறாரு பாரு. அதான்டி நமக்கு ஸ்போர்ட்ஸ் டேக்காக கோச்சிங் கொடுக்க காலேஜ்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வர வச்சிருந்தாங்கல்ல, அதுல ஒருத்தர் அங்க பாரு.
ஆமாண்டி, அவர் எதுக்கு இங்க நிக்கிறாரு தெரியலையே. சரி சரி, நமக்கு என்னத்துக்கு, வா நம்ம இந்த பக்கம் போயிடுவோம்.
அதானே பார்த்து, நீயாவது ஒருத்தவங்க கிட்ட பேச விட்டுறதுக்காவது. அவர் நிக்கிறாரே, பார்க்க வேற ஹேண்ட்ஸமா இருக்காரு. ஏ வாடி, ஒரே ஒரு ஹாய் மட்டுமாவது சொல்லிட்டு வரலாம்.
இங்க பாருடி, ஆல்ரெடி நான் கொலவெறியில இருக்கேன். உன்னை மெரிச்ச சாவடிச்சிருவேன் பாத்துக்க. ஒழுங்கு மாதிரியா வந்துட்டு போயிடலாம். நான் பார்க்குக்கு வந்தது யாராவது பார்த்தா என்னை திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் நானு. நீ வேற போய் அவர்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இருக்க. அமைதியா வந்துரு, இல்ல உன்னை இங்கேயே கொலை பண்ணி குழி தோண்டி புதைச்சிடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா வந்துரு.
அம்மாடியோ, ரொம்ப கொலவெறியில இருக்கியோடி.
ஒரு வார்த்தை பேசுன குழி தோண்டி புதைச்சிடுவேன். அமைதியா வா.
Hello hello, excuse me, hello, கொஞ்சம் நில்லுங்க.
ஏய் சுஜி, அவர் நம்மள தான் கூப்பிடறாருன்னு நினைக்கிறேன்டி.
ஒழுங்கு மரியாதையா திரும்பி பார்க்காம போயிடு, இல்ல இன்னைக்கு இங்க ஒரு கொலையே விழுந்துரும் பாத்துக்க. போயிடு.
தானும் படுக்க மாட்டா, தள்ளியும் படுக்க மாட்டா. ஏண்டி இப்படி இருக்க? நீயும் பேச மாட்ட, என்னையும் பேச விட மாட்ட. ஐயோ, உன்னெல்லாம் ஒரு ஃப்ரெண்டுன்னு கூட சேர்த்து சுத்துறேன் பாரு. ஒரு அழகான பையன் நம்மளை கூப்பிடுறான், என்னன்னு கூட கேட்க விட மாட்டியடி படுபாவி. வா வந்து தொலை. ஓ
ஹலோ ஹலோ சுஜி, சுஜி உங்களை தாங்க, கொஞ்சம் நில்லுங்க.
ஏய் சுஜி, அவன் உன்னை தாண்டி கூப்பிடுறான், அதுவும் உன் பேர் சொல்லி கூப்பிடுறான். எப்படிடி?
எல்லாம் உன்னால வந்ததுடி. ஓடி சீக்கிரம் வா போவோம். இந்த பார்க்ல இருந்து வெளியில போறதுக்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு? சீக்கிரம் ஓடி, எனக்கு பயமா இருக்கு. சீக்கிரம் வா, வெளியில போயிடுவோம்.
இங்க பாருங்க சுஜி, இப்போ நீங்க நிக்கலைன்னா நான் நாளைக்கு ஸ்கூலுக்கே வந்துடுவேன்.
ஐயோ, என்னடி என்ன இவர் இந்த மாதிரிலாம் பேசுறாங்க? எனக்கு பயமா இருக்குடி. என்னடி பண்றது இப்ப?
ஏய் திரும்பி என்னன்னு தான் கேட்டுறேன்டி. நீ என்னன்னு கேட்டுட்டு வந்துரு, நம்ம போயிடுவோம்.
அடி, எல்லாம் உன்னால வந்ததுடி. ஒழுங்கா ஸ்கூல் விட்டு அப்பவே பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருந்தா இந்நேரம் பஸ் ஏறி பாதி தூரம் போயிருப்போம்டி. பார்க்குக்கு போகணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும்னு என்ன உன் கூட சேர்த்து இப்படி பண்றேடி, எனக்கு பயமா இருக்குடி.
நீங்க பார் சுஜி, நம்ம ஓடிட்டே இருந்தோம்னா அவர் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே தான் இருப்பாரு. நீ என்னன்னு திரும்பி கேளு. என்னன்னு கேட்கறதுனால நம்ம என்ன ஆட போறோம்? நீ கேளுடி.
எனக்கு பயமா இருக்குடி, நான் கேட்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. வாடி நம்ம ஓடிடலாம்.
சுஜி, நீ பண்றதுதான் தப்பு. அவரை டீசெண்டா தானே கூப்பிடுறாரு, என்னன்னு கேளு. நீ இந்த மாதிரி பண்ணா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும். நீ என்னன்னு திரும்பி கேளு.
சுஜி, என்ன இருக்கிறீங்களா போறீங்களா? நான் நாளைக்கு ஸ்கூல்லே வந்து பார்க்கவா உங்களை?
இது தேவையாடி சுஜி உனக்கு? அவர் ஸ்கூலுக்கு வந்தா என்ன ஆகும்னு தெரியும்ல. ஒழுங்கு மரியாதையா இங்கேயே என்னன்னு கேளு, திரும்பி கேளுடி.
சரி நான் கேக்குறேன், நீ இங்கே இருடி, என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத, சரியா?
சரி சரி, அதை எப்படி விட்டுட்டு போவேன்? போக மாட்டேன். நீ என்னன்னு கேளு.
சொல்லுங்க சார். என்ன சார் இப்ப எதுக்கு பக்கத்துல வந்து நிக்கிறீங்க? என்னன்னு நீங்க தூரமா இருந்தே சொல்லுங்க சார். எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? உங்களுக்கு எப்படி என் பேர் தெரியும்? சொல்லுங்க சார்.
சிஸ்டர், நீங்கள் கொஞ்சம் முன்னாடி போங்களேன். நான் சுஜி கிட்ட கொஞ்சம் பேசணும். பேசிட்டு உங்கள் ஃப்ரெண்டை உங்கள் கூட அனுப்பி வைக்கிறேன். கொஞ்சம் முன்னாடி போங்க சிஸ்டர்.
ப்ரோ, என்னைய சொல்றீங்க ப்ரோ?
உங்களை தான் சிஸ்டர், உங்களை தான் சிஸ்டர்னு கூப்பிட்டேன். சுஜியை வேற மாதிரி கூப்பிடுவேன். நீங்கள் கொஞ்சம் ப்ளீஸ் சிஸ்டர்.
ஓகே பிரதர், நான் அப்படி நிற்கிறேன். சீக்கிரம் பேசிட்டு எங்க சுஜியை கொஞ்சம் அனுப்பி விட்டுருங்க.
பேசிட்டு என் சுஜியை அனுப்பி விடுறேன்.
ஓ, அப்படி போயிடுச்சா ப்ரோ? அப்ப நீங்க தனியா பேசிதான் ஆகணும். ஓகே ப்ரோ, நான் அப்படி நிக்கிறேன்.
இருடி, போகாத வினிதா, போகாதடி, இங்கே இருடி.
இல்லடி ப்ரோ, ஏதோ உன்கிட்ட தனியா பேசணுமா? நான் இருந்தா நல்லா இருக்காதுல்ல. நான் ரொம்ப தூரம்லாம் போலடி, இதோ அந்த மரத்துக்கிட்ட தான் நிக்கிறேன். நீ பேசிட்டு சீக்கிரம் வா, சரியா?
இவ்வளவு விட்டுட்டு போயிட்டாலே, இவர் எதுக்கு நம்ம கிட்ட தனியா பேசணும்னு நினைக்கிறாரு? கடவுளே கடவுளே, பயமா இருக்கே.
சுஜி, சுஜி, கொஞ்சம் என்னை பாரேன். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் சுஜி.
என்கிட்ட நீங்க என்ன பேசணும் சார்? சொல்லுங்க சார்.
சுஜி, என் பேர் வெற்றிமாறன். எல்லாரும் என்னை வெற்றின்னு கூப்பிடுவாங்க. நீயும் என்ன வெற்றின்னே கூப்பிடலாம். என்னை பாரு.
இல்ல சார், இருக்கட்டும், பரவாயில்ல. இப்ப நீங்க எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க அத சொல்லுங்க.
என்னை சாருன்னு கூப்பிடாத ப்ளீஸ், வெற்றின்னு கூப்பிடு.
இங்க பாருங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உங்களை பேர் சொல்லி கூப்பிடணும்? அதெல்லாம் முடியாது. நீங்க எதா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க. எங்களுக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் சீக்கிரம் போகணும். நீங்க என்னன்னு சொல்லுங்க.
சரி சரி சரி, நீ டென்ஷன் ஆகாத. நான் ஒன்றும் இல்லை, சும்மா உன்கிட்ட பேசணும் தான் நினச்சேன். நீ இப்போ ரொம்ப பயந்து போயிருக்க. சரி, நீ வீட்டுக்கு போ, நான் நாளைக்கு பார்க்குறேன் உன்னை.
நாளைக்கா? வேணாம் வேணாம், நீங்க நாளைக்கெல்லாம் வராதீங்க. நீங்க எதுக்கு என்ன பார்க்கணும்? நீங்க என்ன பார்க்கலாம் வேண்டாம்.
நீங்க என்ன பார்க்காதீங்க, தயவு செஞ்சு என் பேரை சொல்லி மட்டும் கூப்பிடாதீங்க. என்ன விடுங்க, நான் போயிடுறேன்.
<laughs> உன்னோட பயம் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கு வருவேன், கண்டிப்பாக வருவேன். உன்னை பார்க்க நாளைக்கு நான் வருவேன்.
இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. நான் போறேன். ஏய் வாடி போலாம்.
என்னடி சுஜி, என்ன ஆச்சு? ஏண்டி நேத்துல இருந்து ஒரு மாதிரி டல்லா இருக்கேன்? என் மேல ஏதோ கோபமா இருக்கியாடி?
பின்ன என்னடி, எனக்கு உன் மேலதான் கோவமா இருக்கு. நான் நேத்து சொன்னேன்ல, அவ்வளவு தூரம் பார்க்குக்கு நம்ம போவேனா போவேனான்ட்டு. பார்த்தல, அவங்க வந்து என்கிட்ட என்னென்னமோ பேசுறாங்க. ஐயோ எனக்கு பயமா இருக்குடி. அவங்க வேற இன்னைக்கு என்ன வந்து பாப்பேன்னு வேற சொல்லியிருக்காங்க தெரியுமா? எனக்கு அதுவே கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏய், நம்ம வந்து கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் ஆகுது. பாக்கறேன்னு சொன்னவரு இந்நேரம் வந்திருக்க மாட்டாரா என்ன? அதான் வரலல்ல. அதெல்லாம் சும்மாடி, நீ அதை நினைச்சு பயந்துட்டு இருக்க. அவங்கெல்லாம் சும்மா நம்மளை மிரட்டுறதுக்காக அப்படி சொல்லுவாங்க. அதெல்லாம் நீ பெருசுபடுத்திக்காத, விடு.
அப்பாடா, அப்பனா அவரு வரமாட்டாருல்ல? இனிமே நம்ம பின்னாடி ஃபாலோ பண்ண மாட்டாருல்ல?
ஏ சுஜி, நீ தப்பா சொல்ற. அவரு நம்ம பின்னாடி ஃபாலோ பண்ணலடி, உன் பின்னாடி ஃபாலோ பண்றாரு.
அட நன்னாரி, இப்ப ரொம்ப முக்கியம் இல்ல? உன்னெல்லாம் கூட வச்சுட்டு சுத்துறேன் பாரு நானு. என்ன என் செருப்பாலே அடிச்சுக்கணும், தலை எழுத்து.
என்னடி சுஜி, நான் எது சொன்னாலும் திட்டிக்கிட்டே இருக்கேன். கரெக்டாக தானே சொன்னேன். அவர் ஒன்றும் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து ஃபாலோ பண்ணல. அவர் பார்த்தல நேத்து சுஜி சுஜின்னு உன்னதான் கூப்பிட்டுட்டே இருக்காரு. ஆனா அவரு உன்னை கூப்பிடுறது கூட அழகா இருக்குல்லடி.
சத்தியமா ஒண்ணு சொல்றேன்டி, நான் கொஞ்ச நாள்ல கொலகாரி ஆயிடுவேன்டி.
ஏண்டி அவரை கொலை பண்ணிடுவியா?
அவரா இல்ல, உன்னதான் முதல்ல போட்டு தள்ளுவேண்டி. உன்ன என்னடி, யாரோ நம்ம பின்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ சுஜி, இப்பவும் நீ தப்பா தாண்டி சொல்ற. நம்ம பின்னாடி இல்லடி, உன் பின்னாடி தான் அவர் நிக்கிறாரு.
ஐயோ கடவுளே, உன்னை சாவடிக்கிறது சரிடி.
ஹாய் சுஜி.
சுஜி உன்னை தாண்டி கூப்பிடுறாரு.
தயவு செஞ்சு மூடிக்கிட்டு நில்லு, எனக்கு காதெல்லாம் நல்லா தான் கேக்குது.
சரி, நீ என்னை பார்க்க மாட்ட. ஏன்னா நீ என்னை பார்த்தா எங்க உனக்கு என் மேலே லவ் வந்துருமோன்னு உனக்கு ஒரு பயம், அதானே?
ஐயோ என்னடி சுஜி, அவரு லவ் அது இதுன்னு பேசுறாரு.
ஏய், கொஞ்ச நேரம் வாயை மூடுடி. பஸ் வந்துச்சா பாருடி, நம்ம சீக்கிரம் போலாம்.
சுஜி, நீ என்னை பார்க்குற வரைக்கும் நான் உன் பின்னாடி தான் வருவேன். நீ என்னைக்கு என்னை பார்க்குறியோ
அப்ப போயிடுவீங்களா ப்ரோ?
சே சே, அவ கூடவே வருவேன் சிஸ்டர்.
உன்னை இப்ப எதனா கேட்டேனாடி? ஏண்டி? இல்ல ஏன் அவர் ஏதோ பேசாத விட்டுட்டு போக வேண்டியதானடி?
அவருக்கு எடுத்து கொடுக்குறியா?
இல்லடி சுஜி, எனக்கு ஒரு டவுட்டு, அதாண்டி கேட்டேன். இதோ அவர் தான் கிளியர் பண்ணிட்டாருல்ல. நீ பார்க்குற வரைக்கும் உன் பின்னாடி வருவாராமா. நீ பார்த்துட்டீன்னா உன் கூடவே வருவாராண்டி.
ஐயோ தலையெழுத்து, உன்னெல்லாம் கூட வச்சு சுத்துறேன் பாத்தியா? எல்லாம் என் தலையெழுத்து. பஸ் வருதான்னு பாருடி, எனக்கு போகணும்.
ஏண்டி அர்ஜென்ட்டா பாத்ரூம் வந்துச்சா என்ன? போகணும்னு சொல்ற?
ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஏண்டி என் மானத்தை வாங்குற? ஐயோ நான் ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்னேன்டி. கொஞ்சம் பாருடி, எட்டி பாரு, பஸ் வந்துருச்சான்னுட்டு.
பஸ் வந்தா நான் சொல்ல மாட்டேனாடி. பஸ் இன்னும் வரலையே.
ஹொய், என்ன பாருடி.
என்னது டியா? என்ன, அவர் எங்கடி நிக்கிறாரு?
உன்னதான் டச் பண்ண மாதிரி நின்னுட்டு இருக்காரு. நீ கொஞ்சம் திரும்பின அவருக்கும் உனக்கும் சம்திங் சம்திங் நடந்துரும், அந்த மாதிரி இருக்கும்டி. அப்படி பக்கத்துல நிக்கிறாருடி.
ஏண்டி எங்க நிக்கிறாருன்னு தானே கேட்டேன். அதுக்கு ஏண்டி சம்திங் சம்திங் வரைக்கும் போயிட்டேன்? நீ ஒருத்தி போதண்டி என்ன பாட கட்டி அனுப்புறதுக்கு.
இல்லடி சுஜி, நீ கேட்டதுக்கு நான் கிளியரா சொல்லணும்ல, அதாண்டி தெளிவா சொன்னேன்.
உன் தெளிவுல மண்ணள்ளி போட. ஐயோ, ஏய் நம்ம நடந்து ஸ்கூலுக்கு போயிடலாமாடி? பஸ் வர மாதிரி தெரியல, வாடி போகலாம்.
சரி சுஜி, நீ என்னை பார்க்க மாட்ட, எனக்கு நல்லா தெரியும். நான் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். சரி, உனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, பஸ் வருது, நீ போ சரியா? நான் ஈவினிங் போல் உன்னை பார்க்குறேன். போயிட்டு வரேன்டி. அப்புறம் I love you, I love you D Suji.
ஏ சுஜி, அவர் உன்னை லவ் பண்றாராண்டி.
ஏய் உன் திருவாய கொஞ்சம் மூடுடி. நான் உன்னை எதனா கேட்டேனா? அவர்தான் அதுக்கு முன்னாடி போறேன்னு சொல்லிட்டாருல்ல, அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருடி. அவர் போட்டோம் இங்க இருந்து.
ஆ ப்ரோ, அவ காதுல விழுந்துருச்சு, நீங்க போங்க.
ஐயோ கடவுளே, ஏண்டி ஏன் அவர் பண்றது கூட எனக்கு பெருசா தெரியலடி. நீ பண்றதுதான் எனக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வர மாதிரி இருக்குடி.
சரி சுஜி, நான் போயிட்டு வரேம்மா. பாய், லவ் you D. பார்த்து பத்திரமா போயிட்டு வாடி. நான் ஈவினிங் பார்க்குறேன்.
ஆ ப்ரோ, கண்டிப்பா ஈவினிங் இதே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவோம் ப்ரோ. நீங்க வாங்க பார்க்கலாம்.
உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு நீ செத்துட்டேன்னு.
என்னடி? ஐயோ ப்ரோ, நீங்க போயிடுங்க, இல்லை இவ என்ன சாவடிச்சிருவா.
ம் சரி சிஸ்டர், நான் போகிறேன். சுஜி போயிட்டு வரேன்டி.
அவங்க போயிட்டாங்களாடி?
ஏண்டி கூப்பிடணுமா? சொல்லு, நான் வேணா கூப்பிடுறேன்.
ஒண்ணு
ஐயோ நான் இல்லடி.
என்ன சுஜி, இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணா, உங்களுக்கு எப்படின்னா?
அதெல்லாம் இருக்கட்டும்மா, எப்படி அவருக்கு பேசி முடிச்சிடலாமா? ம்.
புரியலண்ணா, எனக்கு புரியல.
என்னம்மா, அனன்யாவை பார்க்க வந்திருக்காருல, அதான் பேசி முடிச்சிடலாமான்னு உன்கிட்ட கேட்குறேன். எப்படி பேசிடலாமா? என்ன கேட்குறாருல, சொல்லு, பேசி முடிச்சிடலாமா? என்னடி, உன்னதான் கேட்குறேன், சொல்லு, பேசி முடிச்சிடவா? ம் ம், பொண்டாட்டி, நம்ம கொஞ்சம் அப்படி போலாமா? ஏன்னா நம்ம ரெண்டு பேரு தனியா பேசணும் பார்த்துக்க. போலாமாடி?
ம், போலாமாம்மா, வாங்க. நம்ம பேசணுமா இல்ல யார் பேசணுமான்னு தெரியல, ஆனா நம்ம போலாம், அதான் நல்லது.
அது என் பொண்டாட்டியா கொக்கம். மாமா என்ன நினைக்கிறானோ அது என் பொண்டாட்டி கரெக்டா புரிஞ்சுக்கோ. அதாண்டி என் பொண்டாட்டி. வாடி பொண்டாட்டி, போவோம். என்னடி கேட்குறேன்ல, இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி? எப்படி இப்படியே பார்த்துக்கிட்டே தான் இருக்க போறியா என்ன?
தெரியல.
இல்லைன்னா என்ன அர்த்தம்? உன் பின்னாடி எவ்வளோ மாசமா சுத்திட்டு இருக்கேன், உனக்கே தெரியும்ல. ஆனா நீ இன்ன வரைக்கும் எனக்கு எந்த பதிலும் சொல்லலை. என்ன, இவங்களையே பேசி முடிச்சிடவா?
இல்ல இல்ல, வேணாம்.
வேணானா? வேணானா என்னடி அர்த்தம்?
இல்ல, அனனி அக்கா கார்த்திக் அண்ணாவை லவ் பண்றாங்க, அதான் வேணாம்னு சொன்னேன்.
ஓ, அதனால தான் வேணான்னு சொன்னியா? சரி ஓகே, அப்ப வேற பொண்ணை வேணா நான் பார்த்துக்கவா? என்ன, உன்னை கேட்குறேன், சொல்லு, வேற பொண்ணை வேணா பார்க்க போகட்டுமா?
தெரியல.
இப்படியே எத்தனை நாளைக்குடி சொல்ல போறேன்? ஏண்டி உனக்கு என் மனசு புரியுதா இல்லையா? இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கணும், அதுக்கு காரணம் நீ தான். உனக்காக தான் இங்கே நான் வந்திருக்கேனே, தெரியுமா? இங்கே பாரு சுஜி, உனக்கு என் மனசு புரியுதா இல்லையான்னு தெரியல. நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், நான் உன்னை லவ் பண்ணுறேன்டி. நீ ஆமாவா இல்லையான்னு சொல்லு. சரி, நீ இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நான் அதையும் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். அந்த இல்லைங்கிறதையாவது என்னை பார்த்தாவது சொல்லுடி. உன்னை தான் கேட்குறேன் சுஜி, இதுக்கு மேலேயா நீ அமைதியாக இருந்தினா எனக்கு பொறுமை கிடையாதுடி. சொல்கிறத கேளு. உனக்கு பிடிக்கலன்றதையாவது என் முகத்தை பார்த்து சொல்லு, நான் போயிடுறேன். இதோட உன் பின்னாடியே வரமாட்டேன். ஏய் ஏய் சுஜி, சுஜிமா, அப்போ ஏய் சுஜி, என்னை பாருடி, ப்ளீஸ் என்னை பாரு.
வேண்டாம்.
ப்ளீஸ் ப்ளீஸ்மா, நீ இது வரைக்கும் என்னை ஒரு வாட்டி கூட நேராக பார்த்தது இல்லடி. ப்ளீஸ் என்னை பாருடி. ஏய் சுஜி. ம்.
ம், ஆமா.
அடி, அப்போ இவ்வளோ நாளாக உன் மனசுக்குள்ள நான் இருக்கேன் தானே? ஆனால் பிடிக்காத மாதிரி நடிச்சிருக்கல. உன்னை
அழகே பிரம்மனிடம் மன கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. பார்த்துதான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகுறேன். மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க.